அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்து எட்டு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கூடா ஒழுக்கம் என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். மனத்தது மாசாக என்றால் மனதினுள்ளே மாசுகள் எனும் குற்றங்கள் நிறைந்திருக்க, மாண்டார் நீராடி என்றால் மாண்புகள் மிகுந்த துறவிகள் போல நீராடி, மறைந்தொழுகு மாந்தர் பலர் என்றால் தமது மாசுகளை மறைத்து கொண்டு நல்லவர்கள் போல வேடம் போட்டுக்கொண்டு வாழுகின்ற மனிதர்கள் பலர் இவ்வுலகில் இருக்கின்றனர். அதாவது தனது மனதினுள்ளே மாசுகள் என்கின்ற குற்றங்களை வைத்துக்கொண்டு மாண்புகள் நிறைந்திருக்கிற துறவிகள் போல நீராடி தம்மை தூய்மை நிறைந்தவர் போல காட்டிக்கொண்டு தமது உள்ளத்திலே இருக்கிற மாசுகளை மறைத்து நல்லவர்கள் போல வேடம் போட்டுக்கொண்டு வாழுகின்ற மனிதர்கள் பலர் இவ்வுலகில் இருக்கின்றனர் என்பது இந்த திருக்குறளின் அருமையான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். ரஷ்ய நாட்டின் கிரம்லின் மாளிகையில் அமைந்துள்ள அணுவும் துளைக்க முடியாத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்திலே வைக்கப்பட்டுள்ள மிக சிறந்த நூல்கள் சிலவற்றுள் திருக்குறளும் இருக்கிறது என்பதை அறிகிறோம். கூடா ஒழுக்கம் தொடர்பான இந்த திருக்குறளின் அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
உயர்ந்த மனிதரைப் போல, உன்னதமானவரைப் போல, சத்தியவானைப் போல, மேன்மைமிக்க துறவியான புத்தரை போல பகல் வேடம் போட்டுக்கொண்டு ஊருக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற போலிகளை அடையாளப்படுத்தினால், அவர்கள் போட்டிருக்கின்ற பொய் வேட போர்வையை எடுத்தால், அவர்களது முகத்திரையை கிழித்து உண்மை முகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முனைந்தால், அவ்வாறு செய்கின்ற நல்லவர்களுக்கு உருட்டல்களும் மிரட்டல்களும் ஏன் சிறை வாசங்களும் கூட கிடைக்கிறது என்று தமது உள்ளத்துக்குள்ளே ஒளிந்திருக்கின்ற குற்றங்களை மறைத்து புத்தரை போல வேடமிட்டு கொண்டு நல்லவர் போல பிறருக்கு உபதேசம் செய்கின்ற கூடா ஒழுக்கம் கொண்ட கயவர்களை ஒரு நாயகன் அருமையாக அடையாளப்படுத்தி காட்டுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே வெளிவந்த வண்டிக்காரன் மகன். வாலியின் அற்புதமான வரிகள், எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையான இசையிலே டி எம் சவுந்தரராஜன் மிக அருமையாக பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. உத்தமர் போலொரு உபதேசம், அந்த புத்தரை போலொரு வெளிவேஷம். உத்தமர் போலொரு உபதேசம், அந்த புத்தரை போலொரு வெளிவேஷம். இந்த போலிகள் போடும் போர்வையை எடுத்தால் உருட்டல் மிரட்டல் சிறைவாசம். இந்த போலிகள் போடும் போர்வையை எடுத்தால் உருட்டல் மிரட்டல் சிறைவாசம். ஒரு நாடகம் நடக்குது நாட்டிலே, அதை நான் சொல்ல வந்தேன் பாட்டிலே. ஒரு நாடகம் நடக்குது நாட்டிலே, அதை நான் சொல்ல வந்தேன் பாட்டிலே. சிலர் ஆடுற மேடையும் போடுற வேஷம் ஊரார் கண்ணுக்கு தெரியலே, அந்த உண்மை எவனுக்கும் புரியலே. சிலர் ஆடுற மேடையும் போடுற வேஷமும் ஊரார் கண்ணுக்கு தெரியலே, அந்த உண்மை எவனுக்கும் புரியலே. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, தமது மனதினுள்ளே மாசுகள் என்கிற குற்றங்கள் பலவற்றை வைத்துக்கொண்டு மாண்புகள் நிறைந்திருக்கிற துறவிகள் போல, புத்தரை போல நீராடி தம்மை தூய்மை நிறைந்தவர் போல காட்டிக்கொண்டு தமது உள்ளத்திலே இருக்கின்ற மாசுகளை மறைத்து நல்லவர் போல வேடம் போட்டுக்கொண்டு வாழ்கின்ற மனிதர்கள் பலர் உலகில் இருக்கின்றனர் என்கிற அருமையான இந்த திருக்குறளின் கூடா ஒழுக்கம் சம்பந்தமான தெளிவான கருத்தினை புரிந்து உணர்ந்து நாம் கூடா ஒழுக்க செயல்களிலே ஈடுபடாமல் சிறப்பான ஒழுக்கம் பெற்று வாழ்விலே மேன்மையையும் புகழையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்து ஒன்பது. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.